குட் மார்னிங் வேறுங்களா? Good morning, sorry good evening. Actually பார்த்திங்கன்னா ஈவினிங் இப்போ சன்செட் ஆக போகிற நேரம். ஆக்சுவலி நான் வந்து இப்போ ரெயின் நிறைய வந்துட்டுனா ரெய்னி லில்லி வந்து எடுக்கிறதுக்காக வந்தேன்ப்பா. பெரிய ஒரு இது சூப்பர் சர்ப்ரைஸ். இதை நான் சொல்லியிருந்தேன், ஒரு கல்யாண பொண்ணுக்கு புடவை மூர்த்த புடவை எடுக்க போனால் என்ன ப்ரைஸு, அந்த ப்ரைஸில் வாங்கினேன் இதை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வேறு நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா இதில் மூணு பல்ப்ஸ் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்குது. அவ்வளோ க்யூட், நான் நினைக்கவே இல்லை இது இன்றைக்கி பூக்குன்னுட்டு. அமர் லில்லிஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சைஃப்ராந்தஸ் ப்ளஸ் இன்னொரு ஒரு இது பாலினேட் பண்ணி கிடைச்ச ஒரு பியூட்டிஃபுல்லான பியூட்டிஃபுல்லான ஒரு வெரைட்டி தான் இது. பியூட்டிஃபுல்லான வெரை வெரைட்டி. இதில் ரெண்டு உண்டு, கிட்டத்தட்ட ரெண்டு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்க. இந்த பார்த்திங்கன்னா அந்த இது என் ஃப்ரெண்டு கூட ஒரு டிஸ்கிரிப்ஷனுக்கு போட்டிருந்தாங்க, ஏ ஸ்டெம் அதை கொண்டு ரெட்டாக இருக்குது சோஃபி அப்படின்னு சொல்லி. ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு okay waiting for mine to bloom போ சொல்லியிருந்தேன் நான். என்னோடது பூக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ என்ன அழகு பாருங்களேன், என்ன அழகு பாருங்களேன். மார்னிங் அப்போ என்ன அழகாக இருந்திருக்கும் சொல்லுங்கள். இப்போ இவ்வளோ சூப்பராக இருக்கு மார்னிங். Howardara riley kate, Howardara riley பிரின்சஸ்ன்னு சொல்லிட்டு இதில் ரெண்டு இருக்காங்க. இதில் தமிழ்ச்சி GARDEN நம்ம அழகிகள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. பட் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. ஏன் தங்கங்களுக்கு I think இது வந்து யூடியூப் ஹிஸ்ட்ரியிலே நம்ம தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இதனால் நம்மளுக்கு ஒன்றும் அவார்டு தூக்கிட்டு கொடுக்க போகிறது கிடையாது. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, ஏதாவது சொல்லுங்கள், ஒரு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ஸோ இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் மட்டும் பார்க்கலாம். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ரெட் லாம்டான் பூத்தப்ப சோஃபியா ஸ்டீஃபனுக்கு இருந்த ஒரு ஆர்வம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹாவர்தாரா பூத்துருக்கும் போது கூட ஏ என்னடா ரெட் லாம்டான் பூத்தப்போ அதை ஃபோட்டோ எடுக்கிறதும், அந்த சீடு எடுத்து போடுறதும், அது எப்படி வருதுன்னு பார்க்குறதும், அதான் மனுஷனோட நிலமை எப்படி மாறும்னே ஒரு இதுவே கிடையாது பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஃபோட்டோ போடுறதே நம்ம இது பண்ணுறது ஏதோ மார்க்கெட்டிங்காக பண்ணுறோம், இவளை அந்த குரூப்பில் பிளாக் பண்ணு இந்த குரூப்பில் பிளாக் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வெறி பிடிச்சி போய் தெரிஞ்சா பார்த்துக்கோங்க. ஹாய் டியர் எனிமி, உன்னெல்லாம் டியர் சாப்பிடு. Hi dear enemy, how are you? பார்த்துக்கோ என்னோட ஹாவர்தாரா, நீ என்ன குரூப்பில் வேணால் பா பிளாக் பண்ணலாம், பட் நீ யூடியூப் என்னோட பார்த்து தான் ஆகணும். For you only, for you only, see பாரு, ஓகே ஃபார் you only. முப்பத்தஞ்சு பேர் இருக்க மாடரேட்டர் குரூப்பில் நீ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி எல்லாரும் இருபத்தஞ்சு பேர்த்துக்கு இன்னும் கொஞ்சம் போனால் நீ ரெண்டு பேர் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன் நான். எண்ணம் போல் வாழ்க்கை, கடவுள் ஒன்றை பார்த்துட்டே இருக்கார், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே, அடுத்து நம்மளோட சீட் க்ரோன் அடினியம் பியூட்டிஃபுல்லாக வந்து இப்போ பூத்துருக்காங்க. கலர்ஃபுல் பாருங்கள், கலர்ஃபுல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்மளோட ஹேம்ராந்தஸ் சிப்பிஸ் பேந்தர்ஸ் வெத்தெக்ஸானஸ் அவங்க தான் இவங்க. ஒரு பாட் ஃபுல்லாக இருக்காங்கப்பா. நான் இதை கண்டுக்கவே இல்லை, பூத்ததுக்கப்புறம் தான் ஓ தொட்டியில் இதுதான் வச்சுருக்கோமா நம்ம அப்படின்னு லேபிள் பார்த்தேன். பிங்க் பேந்தர் பார்த்துக்கோங்க. பிங்க் ஆக்டோபஸ் நீல நீளமாக இருக்கும். பிங்க் பேந்தர் இதுவும் ஒரு பாட் ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கு.
ரெய்னிலி சேல் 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 கேட்குறீங்க. Please, I am not interested to sale these bulbs every day. Okay, I don't have catalogue also. I am not just a reseller, I am not. Okay, நான் வந்து எனக்கு க்ரோ பண்ணணும், ஃபுல்லாக க்ரோ பண்ணி பாட் ஃபுல்லாக இது பார்க்கணும். என்ன அந்த பொண்ணு தெரியும் இங்கிலீஷில் பேசுதுன்னு பார்க்குறீங்களா? நான் சொன்னேன்ல, ஒரு பொண்ணு நம்மளை வந்து ரீசெல்லர் அது இதுன்னு ஒரு புதுசாக ஒரு டேர்மை உண்டாக்கி ஒரு குரூப்பில் வந்து நம்மளை பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பொண்ணு வந்து சில பேர்கிட்ட லாங்குவேஜ் பேரியர்னால உங்களெல்லாம் வந்து அந்த பொண்ணு என்னென்னமோ பேசுதுங்கிற மாதிரி க்ரியேட் பண்ணி விட்டா. அவளுக்காகவும் அவள் நம்பிட்டு இருக்க சில அவளோட டிவோட்டிஸ்க்காகவும் தான் வந்து இந்த ஒரு இங்கிலீஷில் அப்பப்போ ரெண்டு வார்த்தையை போட்டு விட்றதுன்னு வச்சுக்கோங்களேன். If I am a reseller, நான் இந்த மாதிரி வச்சு வளர்க்கணுன்ற தேவையே கிடையாது. ஓகேவா? இவன் வந்து வச்சு வளர்க்கணுன்ற தேவையே கிடையாது. நான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக க்ரோ பண்ணு. இதில் மூச்சு விட கூட இடம் இல்லாமல் இருக்குது. எவ்வளோ பேர் இன்னும் எனக்கு என்கொயரிஸ் வந்துகிட்டே தான் இருக்காங்க. So first I am a passionate gardener. ஒரு ஹாபி ரெயின் லில்லி வளர்க்கணும் அப்படின்னு வந்து நான் சேல் தொடங்குறதுக்கு முன்னாடி அவ்வளோ சேர்த்தேன். இப்போ நான் பாட் ஃபுல் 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 வச்சுருந்தாலும் எனக்கு விருப்பம் இருக்க மட்டும்தான் நான் வந்து சேல் கொடுப்பேன். இல்லைன்னா இன்னொரு தொட்டி ஃபுல்லாக நான் பழுகி பெருக வச்சு அதை பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோதான் நான். ஸோ சோஃபி ஸ்டீஃபன் யாருன்னு தெரிஞ்சுட்டு நீ பேசியிருக்கணும். தெரியாமல் பேசிட்டேன், அதற்கான விளைவுகள் நான் இல்லை, கடவுள் கொடுப்பார் உனக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்ன மட்டும் கிடையாதுங்க, அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சாடிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த கேர்ள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு சாடிஸ்ட் கேர்ள் அது. அது என்னமோ தெரில, சம்திங் சைக்கா சைக்கோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதை பற்றியெல்லாம் அதில் நம்ம பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். பட் நிறைய பேரோட மனசை வந்து ஹர்ட் பண்ணி நிறைய பேரோட இதை வந்து இது பண்ணுற ஒரு ஒரு வல்ச்சர், என்ன சொல்கிறது, எது வேணாலும் சொல்லலாம். பெண்ணை வந்து மயிலுக்கு ஒப்பிடுவாங்க, அதுக்கு பேசாமல் நீ வந்து வல்ச்சர் பிக்சர் வச்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன் நான். ஓகே, உன்னோட டிபியில் நீ உன்னோட வல்ச்சர் வந்து நீ பிக்சர் வச்சுக்கோ. Because அதுதான் வந்து நீ, அதனால நீ அதை வச்சுக்கோ. பட் இந்த அழகான ஒரு டீ சீரிஸ், பியூட்டிஃபுல்லான இந்த டீ டூவை காமிச்சு உன்னை பேசுறது இதுக்கு அசிங்கம். இது பியூட்டிஃபுல்லான ஒன்று. ஏன் தங்கங்களை நான் இதெல்லாம் இவ்வளோ கொட்டுறேன் இவ்வளோ கும்பிட்றேன்னா, நம்ம யார் வம்பு தும்புக்கும் போகல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு மூணு வேளை சோத்தை தின்ட்டு நம்ம பாட்டுக்க தமிழ்நாட்டில் ஒரு ஓரமாக வளர்த்திக்கிட்டு நம்ம இஷ்டம் இருந்தால் அப்லோட் பண்ணுறோம், இஷ்டம் இல்லைன்னா அப்லோட். இவங்களாம் நினச்சிக்கிறாங்க ஃபேஸ்புக் குரூப்ஸில் வந்து நம்ம போய் ஃபோட்டோஸ் போடுறதெல்லாம் கஸ்டமர் கவர் பண்ணுறதுக்காக தான். சரி, நீ என்னவோ அதுவாக உன்னை நீ உள்வாங்கிக்கிற அப்படிங்கிறது தான். இன்றைக்கி நினச்சா நான் என்னோட குளோபல் ரெயின்லி லவ்வர்ஸ் குரூப்பில் போயிட்டு நான் என்னோட ஃபோட்டோஸை போட்டு எத்தனையோ அதை வந்து நான் வந்து இன்றைக்கி எனக்கு வர என்கொயரியை பார்த்தாலே நான் இன்னும் பிஸியாகவே இருந்துட்டுருக்கணும்னு வைவேன். பட் நான் அது இல்லை. ஓகே, நான் அது இல்லை. உன்னோட இன்னர் பீஸ் போயிடும். ஏன்னா இதனால எனக்கு இதில் பேசுறதுனால என்னோட பீஸ் போகலை. ஏன் அப்படின்னா எனக்கு நான் பியூட்டிஃபுல்லாக அழகாக வளர்த்து தொட்டி தொட்டியாக பார்க்கணும்னு நினச்சி அதை நான் பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளவே தான். மற்றவங்க யாரையும் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை எனக்கு ஆக்சுவலி சொல்ல போனால். ஓகே, இங்கே பாருங்க, இதுவும் சூப்பர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்விஸ்ட் ஆகி ட்விஸ்ட் ஆகி வித்தியாசமாக வருதுப்பா. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லாக ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை எனக்கு. இங்கே பாருங்களேன், ஒரு ஐடி வச்சு நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல. எப்படி தான் ஒரு நாலஞ்சு ஐடியை வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்களோ தெரில. இதில் வேறு அந்த பொண்ணோட அலிகேஷன் என்னென்னா, இவ தமிழ்ச்சி GARDEN ஒன்று வச்சுருக்கா, அப்புறமா வந்து இன்னும் என்னென்னவோ வச்சுருக்கா. உண்மையில எனக்கே அதெல்லாம் தெரியல. பட் நான் சோஃபியா ஸ்டீஃபன்றதெல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் வந்து சரி நம்மளுக்கு ஒரு ஆசை தான், ஃபே நம்ம ஒரு ஃபேஸ்புக்கில் இதை இதை தொடங்கி பார்ப்போமேன்னு. பட் நம்மளாலாம் மெயின்டைன் பண்ணவே முடியல. ரியலி வந்து அந்த குரூப்பில் இருந்துட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற ரியலாக ரியல் குரூப்ஸ் சொல்கிறேன், ரெயின் லில்லிஸ் குரூப்ஸ் வச்சு அதை பிக்சர்ஸ் பார்த்து ஜென்யூனாக பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நான் உண்மையிலே தலை வணங்குறேன். மற்றபடி இந்த மாதிரி இருக்க சில பேர் வந்து அந்த குரூப்ஸை சாக்கடையாக்கிட்டு இருக்கதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஃபோட்டோஸ் போடுறோன்னா ஒன்லி ஃபார் சேல்னு நினச்சிக்கிறாங்க, அதை பார்த்து கஸ்டமர் வருவாங்கன்னா கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் வந்து நான் என்னோட குரூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த பூ பூத்திருந்தா அதில் நம்ம அப்லோட் பண்ணி வச்சா பின்னாடி நம்ம பார்க்கலாமே, நம்மளோட மெமரிக்காக மட்டுமே தான் நான் என்னோட இமேஜஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருப்பேன் நான். அது ஒன்றுக்காக தான் நான் வந்து ஃபேஸ்புக் குரூப்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணுறது. அதர்வைஸ் அதுலேருந்து வரக்கூடிய சேல் அது அந்த மாதிரி ஒரு இந்த தனமான ஆள் கிடையாது நான். ஓகே ஓகே இது வந்து பார்த்திங்கன்னா டி சீரீஸில் நான் சொன்னேன் இல்லையா, டி டூ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ட்விஸ்ட் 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 எவ்வளோ அழகாக ட்விஸ்ட் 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 பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது ஒரு வெரைட்டி ஆச்சா. இதெல்லாமே சீர் கொடுப்பாங்கங்க. இலை பாருங்களேன், இது இதழ் பாருங்களேன், வேறு வேறு லெவலில் இருக்காங்க. இவங்க பாருங்கள், டி ஒன் இன்னும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டி ஒன் ஸோ அழகாக இருக்குது. இது டி செவன் பிங்க்கில் இதுவும் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்மையாக. நான் ஆக்சுவலி இந்த வீடியோ எடுக்கணுன்னே வரலங்க. நான் நான் ஜஸ்ட் என்னோடய ரெயின் லில்லி சேலுக்கு அப்லோட் பண்ண வந்தேன். பார்த்தா ஈவினிங் ஆகிடுச்சு. சூரிய ஒளி தெரியாது இந்த பக்கம் இருந்தது. இது சே அழகாக இருக்குல்ல. பிங்க் மா பேந்தர் மாதிரியே பிங்க் அண்ட் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா இது வின்டர் ஸ்வீட் எப்படி இருக்கு பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா R P eighteen. That particular person என்னோட வீடியோவை ஒரு சி சிங்கிள் செகண்ட் விடாமல் இந்த ஐடியெல்லாம் என்னென்னு பார்த்து உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு இருக்க சம்திங். ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. ஒருத்தவங்களால ஒரு நன்மையை நம்ம அடைஞ்சுக்கணும், ஆனால் அவங்கள பற்றி பேசணும். ஓப்பா என்ன அது வல்ச்சர்னு கூட சொல்லக்கூடாது. ஒன்றெல்லாம் என்ன சொல்கிறேனே தெரில. இதுக்கு பேர் white princess, beautiful white princess. என்னோட நியூ கலெக்ஷன் இது. என்ன ஒயிட் ஆனால் நியூ கலெக்ஷன் சொல்கிறீங்கன்னு கேட்டால், ஆமாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது வர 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 கலெக்ட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். இது ஒயிட் பிரின்சஸ்ங்கிற பியூட்டிஃபுல் வெரைட்டி தான். இது என்னோட டி நைன். சிஸ்டர் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கே அப்படிம்பீங்க. இல்லைப்பா, கொஞ்சம் வேறு வேறு இருக்கிற தங்கங்களா. இது பாருங்கள், டி ஃபிஃப்டீன் சீடை பாருங்களேன். சீடே டி ஃபிஃப்டீன் வித்தியாசம் தாங்க. இருக்கிற டி சீரீஸ்லேயே இவங்க ரொம்ப யூனிக் இந்த டி ஃபிஃப்டீனுங்கிறவங்க. அது மாதிரி இந்த பியூட்டிஃபுல் ஆர்பி தேர்ட்டி டூ பாருங்கள், எவ்வளோ பூத்துருக்காங்கன்னு அழகு. இது வந்து என்ன இந்த டியூஸ்டே ஃபேரி அப்படி சொல்லலாமா, அந்த ஒரு மாதிரி இந்த டெக்ஸ்சர் சொல்கிறேன். ஒரு மாதிரி இன்னும் சொர சொர சொரன்னு மார்பிள் மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல். இந்த ஆர்பி தேர்ட்டி டூ கூட ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா floating cloud, floating cloud very beautiful. சில பேர் சொல்லுவீங்க, உங்களோட தகுதிக்கு நீங்களாம் போய் யூடியூப்பில் எதுக்கு சிஸ்டர் அதை போய் பேசிகிட்டு இருக்கீங்க? Because rain lily இந்த ஃபீல்டில் இருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வெல்விஷர்ஸ்க்கு எல்லாருக்குமே that issue வந்து தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மற்றவங்களுக்காவது நீ அட்லீஸ்ட் இதை பண்ணாமல் இருக்கணும். நான் தான் சொல்லுவேன், பெட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளால் ஒருத்தவங்க மனசு கஷ்டப்படுறாங்களா, அது எப்படி ஒரு பொய்யான ஒரு இதை விதைக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். நான் என்றைக்கோ ஒரு நாள் உறுத்தாதா அப்படிங்கிறது தான் எனக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லா போயிட்டு நல்லா பேசி பழக வேண்டியது, அவங்களால ஒரு நன்மையை அனுபவிச்சுக்க வேண்டியது, அப்புறம் அவங்களுக்கே வந்து ஏதாவது தப்பு தப்பாக இது பண்ண வேண்டியது. வாட்டா ஒரு இப்பா சாக்கடை, வேற என்ன சொல்கிறதுக்கு இருக்கு சொல்லுங்கள், சாக்கடை. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். பிங்க் பேந்தர் பார்த்தோம்ல, இந்த தொட்டி ஃபுல்லாகவும் இருக்குது. அங்கே ஒரு தொட்டியில் பார்த்தோம், இந்த தொட்டி ஃபுல்லாகவும் இருந்துட்டுருக்கு. ரவுண்டட் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஐயோ ரீசெல்லர் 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 அவ்வளோ அந்த குரூப்போட தூக்குங்க தூக்குங்க அப்படி சொல்கிறப்பலாம் எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. ஒரு பக்கம் என்ன ஒரு இயலாமை, என்ன ஒரு பொறாமை இல்லை. ஓ my cash, நீ எப்படி சொல்கிறது, அவ்வளோ தூரம் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கேனா அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு எனக்கு. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் ஃபிக்ஸி ஹார்ட். ரெயின்லில்லி இதில் பார்த்தீங்கன்னா போட்டிகள் இருக்கும், இதெல்லாமே இருக்கும், ஈவன் பொறாமை கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இது ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமல்னு கூட சொல்ல முடியாதுப்பா. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர்ப்பா. அது ஏதாவது தலையில் ஒரு மசாலா ஏதாவது இருந்துட்டு நம்ம பேசுகிறவங்களா இருந்தால் அவங்ககிட்ட போய் இது பண்ணலாம். இது ஏன் இதில் நான் பதிவிடுறேன்னா, அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாவது யாராவது பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல்லாக ஃபோட்டோஸ் போட்டால், யாராவது நிறைய பூக்கள் இது பண்ணால் அவங்கள பற்றின கோசிப்ஸ் இல்லாமல் இருக்கும் இல்லையா? இருக்கணும். அப்படி இருந்தால் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பாவம் ரொம்ப கஷ்டம். இது நம்ம சொல்கிறதுக்குள்ள கர்மா is boomerang. நம்ம அர்த்தம் இல்லாமல் காரணம் இல்லாமல் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தியோ காரணம் இல்லாமல் ஒருத்தவங்களை பேரை கெடுக்கும்போது அந்த உண்மையாக இருக்கவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, இந்த உங்க வந்து தேவையில்லாமல் காசிப்ஸ் பேசுகிறாங்கன்னு காசிப் குயின் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அது கூட பாவம் தெரியுமான்னு தெரியல, காசிப் குயின். ஓகே ஓகே இது என்னோட Howardara riley kate, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல். இனிஷியலாக இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பல்பு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு ஃபஸ்ட்டு எனக்கு பார்த்து ரொம்ப வாங்கணும்னு ஆசையாக இருந்து, அதுக்கப்புறமா அது கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியானதுக்கப்புறம் வாங்கினேன். என்னோடய பியூட்டிஃபுல் மதர் பல்பு தான், அவ்வளோ அழகு இப்போ பூத்து நிற்கிது. தங்கங்கள் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் பூத்தானா உங்கள் வீட்டில் பூத்தானா சொல்லுங்கள். ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங்.